கனடாவின் பல பகுதிகளில் மிகவும் குளிரான ஆர்டிக் காற்று திரும்பியுள்ளது. இதனால் பலத்த காற்று, குளிர் மற்றும் பனி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. பல மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களுக்கு சுற்றுச்சூழல் கனடா வானிலை எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. அல்பர்டா, சஸ்காட்சுவன் மற்றும் மனிடோபாவின் சில பகுதிகள் கடுமையான குளிர் எச்சரிக்கைகளுக்கு உள்ளாகியுள்ளன. இந்த பகுதிகளில் காற்றின் வெப்பநிலை மைனஸ் நாற்பது முதல் மைனஸ் ஐம்பது பாகை செல்சியஸை அடையலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன்போது மக்கள் பருமனான ஆடைகளை அணியவும் வெளியில் செல்லும் நேரத்தை குறைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை வடக்கு மற்றும் வடமேற்கு ஒன்டாரியோவும் கடுமையான குளிரை எதிர்கொள்கின்றன. பகல் நேரத்தில் சிறிய வெப்பத்துடன் குளிர்ந்த காற்று பல நாட்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஒட்டாவா மற்றும் மான்ட்ரீல் உட்பட ஒன்டாரியோ மற்றும் கியூபெக்கின் சில பகுதிகளுக்கு பனிப்புயல் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நேரத்தில் உணர்வின்மை மற்றும் வலி போன்ற எச்சரிக்கை அறிகுறிகளை மக்கள் கவனிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.